வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
இன்றைய கேள்வி, இயற்கையான இந்த ஒரு பொருளை கொண்டு நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கலாம் அப்படின்னா அது என்ன இயற்கையான பொருளா இருக்கும், என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாக நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்பித்த அனைத்து ஆசான்களையும் இந்த நேரத்தில் வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செல்வோம். வெட்டி வேர், வெற்றி தரும் வேர். வெட்டியாக இருக்கிறவனை கூட வெற்றி ஆளனாக மாற்றக்கூடிய வேர். பேர் என்ன சொல்லியிருக்கோம்? வெட்டி, வெட்டி வேர்னு சொல்கிறோம். வெற்றி தரும் வேர், மிகவும் குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஹோமம் யாகங்கள்லாம் நம்ம இந்த வெட்டி வேரை வந்து உபயோகப்படுத்துகிறோம். அது ஒரு நல்ல ஒரு மூலிகை கூட, ஆனால் மிகப்பெரிய வசிய சக்தியை கொண்டது. முக்கியமாக மகாலட்சுமியினுடைய வசிய சக்தியை கொண்டது. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட ஒரு தோஷம், எப்பேற்பட்ட ஒரு விஷயம் மாறுறதுக்கு வந்து இந்த வெட்டி வேரும் அதனுடன் சிறிது சிறிய பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை நமக்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய உடல் மனம், நம்மளோட உடல் மனம் தொழில் பிரச்சனைகளெல்லாம் தீர்றதுக்கு தீர்க்க வல்லது எதுன்னா வெட்டி வேர். அத்தி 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 வேறு, வெட்டி வேறு, எலுமிச்சை வேறு, இதெல்லாம் வந்து வசியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அத்திமர குச்சி, அத்திமர குச்சி, ஆலமர குச்சி, ஆலமர குச்சி, அரச மர குச்சி, எலுமிச்சை மர குச்சி, இதனுடன் வெட்டி வேர். நல்லா கேட்டுக்கோங்க. அத்திமர குச்சி, ஆலமர குச்சி, அரச மர குச்சி, எலுமிச்சை மரக்குச்சி, இதனுடன் வெட்டி வேர், இதை ஐந்தையும் சேர்த்து பூநூலில் கட்டணும். பூநூலில் கட்டி நம்ம வீட்டு முன்னாடி மாட்டி வச்சோம்னா எதிர்மறையாக இருக்கக்கூடிய பேர்பட்ட தோஷமாக இருந்தாலும் விலக்கி கொடுத்துரும். அதே போல் ஒரு மஞ்சள் துணியில் மஞ்சள் அரிசி அச்சதை, எலுமிச்சம்பழம், வெட்டி வேறு, சரிங்களா, வெட்டி வேறு, இதை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மஞ்சள் துணியில் படிகாரம், எலுமிச்சம்பழம், மஞ்சள் அரிசி, வெட்டி வேர், இதை போட்டு கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டால் எப்பேற்பட்ட ஒரு தீய சக்திகள், தீய எண்ணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வீட்டில் இருந்தாலும் அதை இது வந்து விரட்டி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மகாலட்சுமி வசியமாக இந்த வெட்டி வேரை எப்படி வீட்டில் வச்சுக்கணும்னா, ஒரு கண்ணாடி டம்ளர், அதில் தண்ணி நிரப்பி அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு அது கூட கொஞ்சம் வெட்டி வேரையும் போட்டு வைங்க. போட்டு வாரம் ஒரு முறை, அதை சாமி ரூம்லேயே வச்சுருங்க. வாரம் ஒரு முறை அந்த எலுமிச்சம்பழத்தையும் தண்ணியும் மாற்றிட்டு வேற ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது லக்ஷ்மி கட்டாட்சத்தை கொடுக்கதாகவும் பண ஈர்ப்பை தருவதாகவும் இந்த வெட்டி வேர் இருக்கும். வெட்டி வேர் வெட்டியான வேர் அல்ல, உங்களுக்கு வெற்றியை தரும் வேராக இருக்கும். அதே போல் வெற்றி வெட்டி வேர் மாலை முக்கியமாக முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. முருகப்பெருமானுடைய கோவிலில் இப்போ திருச்செந்தூர்லலாம் போட்டிங்கன்னா வெட்டி வேர் மாலை, அந்த வெட்டி வேரில் வேலு இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தருவதற்காக கொடுக்குது. அப்படி இறைவனுக்கு முக்கியமாக நமக்கு செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், கிருத்திகை நட்சத்திரம் இதில் பிறந்தவங்க, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதே போல் மூலம் நட்சத்திரத்தில் பிறங்க, ரேவதி இதில் பிறந்தவங்க வந்து செவ்வாய் தோஷம் கொண்டவர்களாகவே கருதப்படுவார்கள். இந்த நட்சத்திரங்களே செவ்வாயினுடைய தாக்கம், செவ்வாயினுடைய வீரியத்தை அதிகமாக கொண்ட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க வெட்டிவேர் மாலையை ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்கி, திங்கக்கிழமையே வாங்கிடணும், வாங்கி வீட்டில் வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் முருகப்பெருமானுக்கு அந்த வெட்டி வேர் பன்னீர் அபிஷேகம் செய்து வெட்டிவேர் மாலையை சாற்றி ஒன்பது விளக்குகளை ஏற்று வழிபட்டு, ரெண்டு மாலையாக கொண்டு போனீங்கன்னா ஒரு மாலையை முருகனுக்கு போட்டுட்டு ஒரு வெட்டிவேர் மாலையை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைத்தால் உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் குறைந்து, இந்த செவ்வாய் தோஷம்னா அங்காளி பங்காளி பிரச்சனைகளை குறிக்கக்கூடியது, ஆமாம், கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது, கோபத்தை குறுக்க குடிக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து குறையும். இதை குறிக்கக்கூடியதாக இருக்குது, இதெல்லாம் குறையக்கூடியதாக மாறும். அப்படி இறை வழிபாட்டிலுமே இந்த வெட்டிவேர் மாலை என்பது ஒரு மிகப்பெரிய வசிய சக்தியை கொடுக்கக்கூடியதாக, மகாலட்சுமியினோட அருளை நமக்கு தருவதாக இந்த வெட்டிவேர் அப்படிங்கிறது மிகப்பெரிய பயன்பாடாக இருக்குது. இது போன்ற நிறைய இன்னும் வெட்டிவேர் பற்றிய விஷயங்களை நம்ம இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிறைய எப்படியெல்லாம் ஒவ்வொரு மூலிகைகளை நம்ம உபயோகப்படுத்தலாங்கிறதையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா மகாலட்சுமி வசியம் செய்யறதுக்கு இந்த வெட்டி வேர் போதும். அதே மாதிரி கண் திருஷ்டி, பொறாமை, தீய சக்திகளை விரட்டுறதுக்கு வெட்டி வேரை எப்படி பயன்படுத்துறது, அதை முடிச்சா பயன்படுத்தி எப்ப எப்படி நம்மளை தற்காத்து கொள்றதுன்னு நிறைய தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி.